Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்காக சண்முகம் வந்து புது பிரச்சனையில் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீராவும் செல்லக்கனியும் அப்படியே வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கலாமாங்கிற மாதிரி செல்லக்கனியை வந்து கேட்டோன்னா எடுக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு அடி முன்னாடி போய் நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக ஒருத்தர் வந்து வராங்க. வந்தோடனே செல்லக்கனியை கடந்து போகும்போது செல்ஃபோனை வந்து தட்டி விட்டதுனால அப்படியே யதார்த்தமாக நம்ம செல்லக்கனி கீழே வந்து விழுந்துடுறாங்க. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம், இப்படி தான் வந்து நிற்பீங்களா இந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிற, என்ன திமிரோட பேசுகிற அப்படின்னு நம்ம வீரா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மட்டும் கோவமாக வந்து பார்த்து பேசு, நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசாத, நான் மட்டும் வண்டியிலேருந்து கீழே இறங்குனா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, உன்கிட்டலாம் பேச முடியாது, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கலான் இருக்கிறப்ப வீரா வந்து வேக வேகமாக வந்து செல்லக்கனி இருக்கிற இடத்துலேருந்து ஒரு பத்து அடி தூரத்தில் தான் அந்த வண்டி நிற்கிது. அந்த வண்டியில் இருக்கிற சாவியை வந்து எடுத்துட்றாங்க. உடனே மன்னிப்பு கேட்டுட்டு இங்கேருந்து போ, ஓ மேலே தான் தப்புன்னு வீரா வந்து பேசும்போது, நான் மன்னிப்பு கேட்கணுமா, இது அவசியமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. ஏய் பொண்ணு, மரியாதையாக சாவியை கொடுத்துரு, இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனையில் வந்து சந்திச்சுப்ப அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க வீரா. மன்னிப்பு கேட்டுட்டு இங்கேருந்து போ, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி வண்டியிலேருந்து இறங்கினோன்னே அடிக்கலான்னு கை வாங்குறாங்க. மொதல் அடி வரப்ப வீரா வந்து கை பிடிச்சிடுறாங்க. ரெண்டாவது வாட்டி அவங்க வந்து பார்க்குறாங்க, ஓ ஏன் கையை தடுக்கிற அளவு ஐட்டியான்னு சொல்லி கையை உதறி விட்டு ரெண்டாவது வாட்டி அடிக்கலான் இருக்கிறப்ப அந்த ஒரு பையன் கரெக்டாக சண்முகம் வந்துடுறாங்க. சண்முகம் வந்து கையை பிடிச்சிடுறாங்க. ஏன் தங்கச்சியை அடிக்கலான் இருக்கியான்னு சொல்லி எட்டி உதைக்கிறாங்க. அப்படியே ரோல் ஆகிட்டே இருக்காங்க. இப்போ அட்ரா பார்ப்போம், என்னையே அடிச்சிட்டியான்னு சொல்லி சண்முகத்துக்கு அடிக்கலான்னு வரப்ப அவர் தூக்கி போட்டே வந்து மிதிக்கிறாரு நம்ம சண்முகம். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருடா அஞ்சு நிமிஷத்தில் நான் யார் என்ன ஏதுன்னு காட்டுறேன்னு சொல்லி, அம்மா எங்கம்மா இருக்க, எனக்கு ஒரு பிரச்சனைம்மா, இங்கே ஒரு இடத்துல இங்கே உடனே வாமா. என்னடா என்னடா பிரச்சனை, என் பேரை சொல்லிட்டு வர வேண்டியதானே, என்னை தூக்கி போட்டே மிதிச்சிட்டாங்கம்மா, இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா வந்து வேறு யாரும் இல்லை, வீராவோட உயர் அதிகாரி தான் போல். வேக வேகமாக வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ தான் அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. அம்மா பாருமா, நான் மாட்டு வந்துக்கிட்டு இருந்தேம்மா, இந்த பொண்ணு தாம்மா வந்து பிரச்சனை பண்ணான்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. மேடம் உங்கள் பையன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, என் பையன் என்ன வேணான்னு சொல்லலாம், அதை கேட்க நீ யார்? அம்மா மன்னிப்பு கேட்க சொல்லுமா, இந்த பிரச்சனையை இங்கேயே முடிச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் நீ யாரியா என் பையனை தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்றி வந்து ஜனங்கள்லாம் நிற்கிறாங்க. நம்ம அதிகாரிக்கு என்ன பண்ணுன்னே தெரில. மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, மேடம் தப்பெல்லாம் எங்கள் மேலே இல்லை, உங்கள் பையன் மேலே தான், என் தங்கச்சி அடிக்கலான்னு கை ஓங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சரி மன்னிப்பு கேள்றா அப்படின்னு அந்த உயர் அதிகாரி வந்து கேட்குறாங்க. தப்பே இல்லாதப்ப, தப்பு என் மேலே இல்லாதப்ப நான் எவன் முன்னாடியும் யார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டதா சரித்திரத்திலேயே இடம் கிடையாதுன்னு சண்முகம் வந்து பிச்சு உதறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நான் யார் எப்பேற்பட்டவன்னு தெரிஞ்சு பேசு, தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனைக்கு வந்து வராதிங்கன்னு அந்த அதிகாரி வந்து பேசும்போது, மேடம் நானும் அதிகாரி தான் அப்படின்னு சொல்லி வீராக்கு கிடைச்ச அந்த பதவி இருக்குல்ல அதை வந்து சொல்கிறாங்க. சரி என்ன அதனால எனக்கு கீழே தானே இருக்க, என் பேச்சை கேளு, இங்கேயே இந்த பிரச்சனையை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, தப்பெல்லாம் நாங்களும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், உங்கள் பையன் மேலே தான். அப்படி இருக்கும்போது சண்முகம் வந்து லேசுப்பட்டவர் இல்லை, அவர் யார் தெரியுமான்னு சொல்லி சண்முகம் வேலை பார்க்குற இடத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என்னோட தங்கச்சி, நான் இன்னமும் நான் யார் எப்பேற்பட்டவன்னு நான் சொல்லவே இல்லை, ஆனால் என்கிட்ட புதுசாக வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கங்க, நான் சாமி முன்னாடி மட்டும்தான் அமைதியாக போவேன்னு சொல்லி சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அவங்களால என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்போனா நீங்கள் அமைதியாக போக மாட்டீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி வீராவோட அதிகாரி வந்து கேட்டோன்னே, என்னம்மா உங்களை கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, நீ யாரு எப்படிப்பட்டவ, ஆனால் அவள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது வீரா எனக்கு இனிமேட்டு தான் வந்து நான் அந்த இடத்துக்கு வந்து போக போகிறேன், வேலை பார்க்க போகிறேங்கிற விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மரியாதையாக இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுடலாம், டேய் நீ வண்டி எடுத்துகிட்டு போடா, சாவியை கொடுங்க, யாரும் யார்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்க வேணாங்கிற மாதிரி அமைதியாக வந்து போக சொல்கிறாங்க அந்த அதிகாரி. சண்முகம் வந்து விட்டுற மாதிரியே தெரில. நிச்சயம் உன் பையன் இங்கேருந்து மன்னிப்பு கேட்காம போவே முடியாதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து விடாப்பிடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே சுற்றி இருக்கிறவங்களும் வந்து சொல்லும்போது சப்போர்ட் பண்ணுறப்ப எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. எல்லோரும் வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, மன்னிப்பு கேள்றா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே சாவியை வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் இன்னொரு வாட்டி இது மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க தம்பி, அடுத்த வாட்டியெல்லாம் அடிச்சுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன், பார்த்து போப்பா தம்பி அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக அந்த பையன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வண்டியை வீட்டுக்கு விடியா, என் பையனுக்கு இது மாதிரிலாம் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா நீ யாரு எப்பேற்பட்டவ, அப்படி இருக்கும்போது உன்னையே நடுரோட்டுக்கு வர வச்சு இப்படியெல்லாம் வந்து கலாய்ச்சி விட்டுட்டாங்க, அப்போனா உன்னால் எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விட்ரா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் சண்முக கிட்ட வந்து வீரா வந்து பேசுகிறாங்க. இது மாதிரிலாம் பிரச்சனை ஆயிடுச்சேனே, நாளைக்கு வேலையிலையும் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோ? நிச்சயம் அப்படியெல்லாம் இருக்காதுமா. அப்படி எதுவும் பண்ணாங்கன்னு வச்சுக்கிங்க, இந்த அண்ணன் எதுக்கு இருக்கான், நான் பார்த்துக்க மாட்டேன்னா என்ன? இனிமேட்டு கவலைப்படாத வீரா, இந்த பிரச்சனைன்னு மட்டும் இல்லை, உனக்கு என்னென்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த அண்ணன்காரன் உன் பின்னாடி இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமா கவலைப்படுற, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாம் இவளால் வந்துச்சு. ஏண்டி அங்கே போய் தான் நின்று ஃபோட்டோ எடுக்கணுமா? சும்மா அமைதியாக இங்கே நின்றுருக்கலாம்ல. அக்கா நான் என்னக்கா கண்டேன், ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் என்ன பண்ணுறது, அவர் வந்து இது மாதிரி வருவாருன்னு நான் எதிரே பார்க்கல. சரி செலக்கணி நீ நல்லா தானே இருக்க? ஆ நல்லா தான் இருக்கேன். இவளால் தான் எல்லா பிரச்சனையும், இதை எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி நம்ம வீரலட்சுமி மாட்டுக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகம் வாங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அம்மா அவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, என்னை அசிங்கப்படுத்திட்டாமா, இதை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, வீரலட்சுமி தானே அவள் பேர், இப்போ தான் வந்து வேலை கிடைக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கா, அதுவும் எனக்கு கீழே தான் அந்த இடமும் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சரிம்மா, இங்கே நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்பட்டது எல்லாத்தையும் அந்த இடத்துல திருப்பி கொடுக்கணுமா, அவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம அதிகாரியும் அவங்க பையனும். சரிடா பார்த்துக்கலாம்டா, நானும் இதை வந்து லேசு போகல வந்து விட மாட்டேன், இந்த பிரச்சனையை விட்டுறா, அப்புறமேட்டு திருப்பி கொடுத்துக்கலாம் சரியா அப்படின்னு சொன்னோன்னா, உன்னை பற்றி எனக்கு தெரியுமா, இருந்தாலும் விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பையன் மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போகிறாங்க. வீரலட்சுமி என்னையே வந்து பகைச்சிக்கிட்டல்ல, அப்படி சொல்லியும் கூட நீ மன்னிப்பு கேட்க வேணான்னு நானே வந்து இறங்கி போனேன், ரெண்டு பேரும் வந்து அமைதியாக வந்து போயிடலான்னு. ஆனால் உன் அண்ணங்காரன் மன்னிப்பு கேட்காம சாவியும் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு நவர முடியாதுன்னு சொல்லியிருக்கான்ல, என்ன பேர் சண்முகம், அவனை சும்மா விட மாட்டேன், உன்னை அடித்தா அவனுக்கு வலிக்கும்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி மட்டும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.